சூப்பர் சூப்பர் அண்ணா. எனக்கு ஒரு சந்தேகம். பிரின்சிபல் இருந்தா அது பிரின்சிபல் ரூம் சொல்றோம். டீச்சர்ஸ் ரூம் இருந்தா டீச்சர்ஸ் ரூம் சொல்றோம். டீச்சர்ஸ் ரூம் இருந்தா டீச்சர்ஸ் ரூம், ஸ்டாஃப்ஸ் ரூம். ஐயோ சாரி, எனக்கு ஒரு சந்தேகம். பிரின்சிபல் இருந்தா அது பிரின்சிபல் ரூம், டீச்சர்ஸ் இருந்தா டீச்சர்ஸ் ரூம், ஸ்டாஃப்ஸ் இருந்தா ஸ்டாஃப்ஸ் ரூம். ஆனால் ஸ்டூடெண்ட்ஸ் இருக்கிற ரூமை மட்டும் ஏன் கிளாஸ் ரூம்னு சொல்றோம்? தெரிஞ்சவங்க ஆன்சர் பண்ணுங்கப்பா. தெரியல, பின் பண்ணது பிறகுதான் தெரியுது. ஓசே சாமி, இப்ப எந்த புயலும் இல்லைன்னு சொல்லா சொல்றாரு. தெரியல தெரியல பாலா. நான் முத்து சொல்றேன், உங்களோட ஐடி வெளியில தெரியலையா? உம் மாத்தி மாத்தி அதான் சொன்னேன். ஓ சரி தங்கப்பிள்ள. நான் ராணி ராணிப்பேட்டை நல்லா இருக்கீங்களா? வாங்க வணக்கம். துளசிராமன் நல்லா இருக்கேன் சாமி, நீங்க நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? வாங்க வணக்கம். ஆம், சகோ கிபில எங்க? ஓகே. பருவம் வந்த அனைவருமே காதல் கொள் காதல் கொள்வதில்லை. காதல் கொண்ட அனைவருமே மனம் முடிப்பதில்லை. மனம் முடித்த அனைவரும் சேர்ந்து வாழ்வதில்லை. சேர்ந்து வாழ்ந்த அனைவரும் சேர்ந்தே போவதில்லை. இதனால் இதுதான் வாழ்க்கை. திருப்பூர் முருகேசன். கண்டிப்பா முருகேசன் தான். ஆனா நான்லாம் வந்துட்டு யாருமே வந்து சின்ன பிள்ளையில வந்து நான் இவங்கள தான் பர்டிகுலரா நான் கல்யாணம் பண்ணணும் அப்படின்னு நான் யாரையுமே நினைச்சதே கிடையாது. ஆஹ் ஆஹ் ஏன்னா நம்ம வந்து கிராமத்துல வளர்ந்துருக்கோம். இவங்கள தான் நம்ம கட்டிக்கணும் அப்படின்னு நான் நினைச்சதே கிடையாது. அப்படி கட்டிக்கணும்னு நினைச்ச புள்ளையவே நான் சரி பண்ணியிருக்கேன். இந்த மாதிரி லவ் பண்ணி நாங்க இது மாதிரி கல்யாணம் பண்ண போறோம்னு பஸ்ல பஸ்ஸு ஃப்ரெண்டு அந்த பிள்ளை. அப்படி இருக்க புள்ளையே நான் சரி பண்ணி அவங்களோட அத்தை பையனை கல்யாணம் பண்ணி இப்போ ஒரு ஒரு பையன், அவனுக்கு வந்து இப்போ ஒரு ஏழு வயசு ஆக போறது. அப்படி சரி பண்ணியிருக்கேன் நானு. ஆனா கடவுள் வந்துட்டு என்ன எழுதியிருக்காரோ அதானே நடக்கும் தலையில. மாத்தி எழுதிட்டாரு. எனக்கு எழுத வேண்டியதுப்போ நல்லா எழுதுறதுக்குள்ள வந்து தூங்கிட்டாரு. ம் live ல இருக்கிறவங்களுக்கு எல்லாருக்கும் கண்ணாடி போடணும். ஆமா, ஏன் அப்படி இருக்குன்னு தெரியலையே. குட்டிமா குட்டிமா என் குட்டிமா என்ன வாங்க முருகா வணக்கம். முருகா முருகா நல்லா இருக்கீங்களா? வாருங்கள் வணக்கம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இனிய இரவு வணக்கம். ரொம்ப அழகா இருக்கீங்க. என்ன ஊர் அத்தே? அப்படியா, மிக்க சந்தோஷம் கணேசமா. என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் வந்து மணப்பாறை. என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஒரு லைக் கொடுத்துறீங்களா? பாசம்ல இந்த காதல் கவிதை எப்படி இருக்கு? நல்லா இருக்கு கிஷோர், நான் நல்லா இருக்கு. அக்கா மருமகன் சாப்பிட்டாளா? சாப்பிட்டா குடி சங்கம். நான் நான் தான் இன்னும் சாப்பிடாம இருக்கேன். சாப்பிடணும். என்ன எனக்கு எங்க அம்மா கொடுத்த அந்த இது குழம்பு இருக்கா, சாப்பிட்டோன்னா எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. தண்ணி ஊற்றி தான் சாப்பிட போறேன்.
போலீஸ் தங்கப்பிள்ள நல்லா இல்லை என்றால் சொல்லிவிடுங்கள் பாசனம். எழுதுங்கண்ணா, நல்லா இருந்தா நல்லா இல்லைனா எழுதுங்க. குட் நைட், டாட்டா, பாய். ரொம்ப சந்தோஷம். சில்லி சிக்கன் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க சரியா? நான் தினமுமே ஒம்பது மணிக்கு live வருவேன், கண்டிப்பாக வாங்க சரியா? நான் வந்து டியூட்டிக்கு போயிட்டு ஒம்பது மணிக்கிட்ட தான் வருவேன். வந்ததுக்கு சரி ஒம்பது மணிக்கு தான் live வருவேன், கண்டிப்பாக வாங்க. வாங்க யோகேஷ்மா வணக்கம். ஹாய் சிரிப்பழகி அக்கா, என்ன தெரியாதா live வந்து ரொம்ப நாளாச்சு. யோகேஷ் தங்கம் எனக்கு தெரியல சாமி, எப்படி தங்கம் வந்தீங்க? உங்கள் பேர் சொல்லிட்டாங்க பிள்ளை. அக்கா மறந்துட்டேன் சாமி. யோகேஷ் சகோ வணக்கம். கேஸ்மா கூப்பிட்டுருக்காங்க. சிஸ்டர் இனிய இரவு வணக்கம். வாங்க சங்கர்ண்ணா வணக்கம். வணக்கம் கேசி, நல்லா இருக்கீங்களா அப்படின்னு யோகேஷ்மா கூப்பிட்டுருக்காங்க. வணக்கம் தங்கச்சி தரணி சகோதரிக்கு அவர்களுக்கு வாருங்கள் வணக்கம். நல்லா இருக்கீங்களா? Harini சகோதரிக்கு வாருங்க சகோதரி வணக்கம். நல்லா இருக்கீங்களா சொல்லுங்க. சங்கர் சகோ இனிய இரவு வணக்கம். மேடம் இனிய இரவு வணக்கம். ரொம்ப சந்தோஷம் துளசிராமன்மா. சிஎஸ் சகோ உங்களுக்கு தெரியுதா நாடக புயல் ஐடி சொல்லியிருக்காங்க கேஎஸ்மா. ஆமா, யார் யாருக்கு தெரியல? உங்களுக்கு தெரியல, உங்களுக்கு முத்துக்கு தெரியல, அப்புறம் எப்படி எல்லாத்துக்கும் தெரியாம இருக்கும்? எல்லாத்துக்குமே தெரியாததான் இருக்கும். அக்கா இன்னைக்கு live வந்து பார்த்தீங்கன்னா சீக்கிரமாகவே அப்லோட் பண்ணியிருக்கீங்க. என்னன்னா லாரிக்கு கயிறு போட்டுக்கிட்டு பாய் போ பாய் போட்டுட்டு இருக்கிறதுனால என்னால் வந்து நீங்கள் பேசுகிறத நிறைய கேட்க முடியல. ஆனால் live தான். சரி தங்க பிள்ளை, நீங்கள் சீக்கிரமாக அப்லோட் பண்ணீங்களா? அதை கேட்டுகிட்டே தான் ட்ரை பண்ணிடுவேன். வேலை முடிஞ்சிடும், என் ஊருக்கு முடிஞ்சிடும். ஒரு live பார்த்து முடிச்ச மாதிரி ஆகிடும். சரி தங்கம், சரி தங்கம். வாருங்கள் முரளி வணக்கம். ஹாய் முரளி சகோதரரே வாருங்கள் வணக்கம். நல்லா இருக்கீங்களா சொல்லுங்க. நேற்று நடந்த அதிசயம் இன்னும் நடந்தது. பாடலை வசனமாக்கியது அது சந்திரபாபு பாடல். ஐயோ தெரியல சிஎஸ்னா. வாங்க வணக்கம் முகிலி. ஹாய் முகிலி தங்கம், எந்த ஊரு சாமி நீங்க? என் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நாகராஜன் ஹாய்மா. வாங்க நாகராஜன் ஹாய் சாமி. முகில் முகிலரசன் சகோ வணக்கம். கேரசன் ஹாய் அக்கா வணக்கம். வாங்க வணக்கம் நாகராஜன். ஹாய் சாமி. மணப்பாறையில் முறுக்கு தான் ஃபேமஸ் என்று சொன்னால் அது மிகையாகாது.